I am Doctor Rameswari Nallusamy speaking from Rana Hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இதுவரை என்னுடைய வீடியோ பா காணொலியை பார்த்து அனைவருக்கும் என் நன்றி. இப்பொழுது நான் பேசப்போகும் டாபிக் அடினோமயோசிஸ் என்று சொல்லப்படும் ஒரு கட்டியை பற்றி. அடினோமயோசிஸ் என்று என்றால் என்னன்னு முதல்ல விளக்கு விளக்கி விடுகிறேன். முதல்ல வந்து யூட்ரஸில் வந்து மூணு லேயர் இருக்கும். உள்ளே இருக்கிற லேயருக்கு பேர் எண்டோமெட்ரியம், நடுவில் இருக்கிற லேயருக்கு பேர் மயோமெட்ரியம், வெளியில் இருக்கிற லேயருக்கு பேர் சீரோசான்னு பேர். இந்த எண்டோமெட்ரியல் கிளான்ஸ் வந்து உட்சுவரில் தான் இருக்கும். உட்சுவரில் இல்லாமல் நடுவில் இருக்கிற மயோமெட்ரியத்துக்குள்ளே வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரே சின்ன சின்ன சிஸ்டாக மாறிடும். இந்த எண்டோமெட்ரியல் கிளான்ஸே இதுக்குள்ளே இருந்து மயோமெட்ரியத்துக்குள்ளே இருந்து அது சில சமயம் ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்ஸால் அது பெருசாகிடும். இந்த எண்டோமெட்ரியல் கிளான்ஸ் வந்து மயோமெட்ரியத்துக்குள்ளே இருந்தாலும் it is influ influence by oestrogen hormones. அதனால வந்து கர்ப்பப்பை வந்து சைஸ் வந்து பெருசாகும். சில சமயம் வந்து ரெண்டு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கூட பெருசாகிடும். இதனால் என்ன ட்ரபிள் வரும்னா, பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு ப்ளோட்டிங் சென்சேஷன் இருக்கும், வயிற்றுல ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அடி வயிற்றுல வலி இருக்கிற மாதிரி இருக்கும், பேக் ஏக் இருக்கிற மாதிரி இருக்கும், பீரியட்ஸ் டைமில் ரொம்ப பெயினாக இருக்கும், ஓவர் ப்ளீடிங்காக இருக்கும். இது இல்லாமலே ஏர்லி ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி எல்லாமே இருக்காது. கொஞ்சம் முத்தின ஸ்டேஜில் தான் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இந்த எண்டோமெட்ரியோசிஸ் என் அடினோமயோமாங்கிறது வந்து சில சமயம் வந்து மயோமா ஃபைப்ராய்டோட சேர்த்து இருக்கலாம். சில சமயம் அடோ அடினோமயோமாங்கிறது வந்து endometrial glands inside the uterine wall, இது வந்து எண்டோமெட்ரியோசிஸோட கூட சேர்த்து இருக்கலாம். இது எதனாலன்னா, இது எப்போவுமே வந்து நான் முக்கால்வாசி நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வரும். இந்த எண்டோமெட்ரியல் கிளான்ஸ் ஏன் திருப்பி மயோமெட்ரியத்துக்குள்ளே போகிறதுன்னு பலவிதமான தியரியும் இது கான்செப்டும் இருக்குது. ஒன் ஆஃப் the concept வந்து அடிக்கடி டிஎன்சி பண்ணுறவங்களுக்கு வந்து மயோ இந்த எண்டோமெட்ரியல் வந்து யூட்ரைன் வால்குள்ளே போய் டெவலப் ஆகிடணும்னு சொல்கிறாங்க. அடிக்கடி குழந்தை பேர் இருக்கிறவங்களுக்கும் அது மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து மல்டி பேர்ட்லேயும் இருக்கும். யூஸ்வலாக வந்து அடினோமயோசிஸ் வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வரும். சில சமயம் சின்ன வயசுக்காரங்களுக்கும் வரும். சின்ன வயசுக்காரங்களுக்கு வந்ததுன்னா என்ன ஆகும்னா, இது வந்து it is one of the cause for infertility. அதாவது குழந்தை இன்மையாக குழந்தை பெறாமல் இருப்பதற்கான ஒன் ஆஃப் the காரணம் ஆகும். சில சமயம் ப்ரெக்னன்சி ஆனால் கூட உங்கள் சரியாக இம்ப்ளான்டேஷன் இல்லாமல் ரிப்பீட்டட் அபார்ஷன் கூட ஆனால் ஆகும்.
இது வந்து பெயின்ஃபுல் பீரியட்ஸு பெயின்ஃபுல் பீரியட்ஸும் ஓவர் ப்ளீடிங்கும் ஒவ்வொரு மாதமும் கூட ஆகிட்டே வரும். இதுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இப்போ வந்து பலவிதமான மாத்திரைகள் வந்துருக்கு. ப்ரொஜெஸ்ட்ரான் மாத்திரைகள், டிப்போ ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன், அப்புறம் வந்து இகோபாலிக்ஸ்னு ஒரு மாத்திரை, நிறைய மாத்திரை வந்துருக்கு. இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு தடவை போடுற இன்ஜெக்ஷன் கூட வந்திருக்கு. அது வந்து ஜிஎன்ஆர்எஸ் அனலாக்ஸ்ன்னு சொல்கிறப்பட்ட injection every month three to five months போட்டான்னா குறைஞ்சிரும். இப்போ குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த அடினோமயோசிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போட்டாலோ மாத்திரை சாப்பிட்டாலோ சைஸ் ஆஃப் the uterus கொஞ்சம் குறைஞ்சி அவங்களுக்கு குழந்தை பெற சான்ஸ் இருக்கும். இன்னொன்று வந்து மிரானான்னு சொல்லப்படுற ஒரு இன்ட்ராயூட்ரைன் டிவைஸ் இருக்குது. அது வந்து ப்ரொஜெஸ்ட்ரானை ரிலீஸ் பண்ணும், அதுவும் போட்டுக்கலாம். குழந்தை பெற்று முடிந்தவர்கள், வலி தாங்க முடியாமல் இருக்கிறவர்கள், இந்த ஓவர் ப்ளீடிங் ஆகி அனீமியா இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே வயசான பிறகு ஹிஸ்டெக்டமிக்கு போகிற சர்ஜிக்கல் மெத்தட், அதாவது யூட்ரஸ் ரிமூவல் ஆஃப் the யூட்ரஸ்க்கு போகிறது நல்லது. அடினோமயோசிஸ்ங்கிறது வந்து ரொம்ப காமன். இது இதுக்கும் ஃபைப்ராய்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், ஃபைப்ராய்டு வந்து கிளியராக அதுக்கு வந்து ஒரு வால் இருக்கும். அடினோமயோசிஸ்க்கு வந்து ஃபோக்கல் அடினோமயோசிஸ், அதாவது ஒரு இடத்துல மட்டும் இருந்தால் கூட அது கட்டி மாதிரி தோணுமே ஒழிய அதுக்கு தனியாக செப்பரேட் வால்ஸ் எல்லாம் இருக்காது. சில சமயம் அடினோமயோசிஸும் ஃபைப்ராய்டும் சேர்ந்து இருக்கும். இதனால வந்து அடினோமயோசிஸ் பீரியட்ஸ் ஓவராக போனாலோ வயிற்று வலி இருந்தாலோ இது வந்து உடனே பார்த்து இம்மிடியட்டாக ஏர்லி ஸ்டேஜ்லேயே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். அடினோமயோசிஸ்ன்னு உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நிறைய தடவை கொடுத்துருப்பாங்க. ஸ்கேன் பண்ணுறதாலேயே அடினோமயோசிஸ் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கலாம். இது இது வந்து ஒரு சிம்பிள் மெடிக்கல் டேர்ம்ஸ்லாம் ரொம்ப இல்லாமல் பேஷண்ட் கேட்குற கொஸ்டினுக்காக ஆன்சர் மட்டுமே இந்த மாதிரி காணொலியில் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து இந்த காணொலி உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்றால் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். By doctor Rameswari Nallusamy.